ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
புதுக்கோட்டையில் பள்ளி முடிந்து வெளியே வந்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவனை இரண்டு நபர்கள் அடித்து வாகனத்தில் கடத்திச் சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை நீதிமன்ற வளாகம் எதிரே உள்ள பிரகதாம்பாள் அரசு மேல்நிலைப் பள்ளி. இங்கு வழக்கம் போல பள்ளி முடித்துவிட்டு மாலையில் மாணவ மாணவிகள் தங்களது வீட்டிற்கு புறப்பட்டு சென்றனர். அப்போது இரண்டு சக்கர வாகனத்தில் வந்த இரண்டு நபர்கள் பள்ளியில் இருந்து வெளியே வந்த பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவன் மோகன பிரியனை அடித்து தங்களது வாகனத்தில் கடத்திச் சென்றனர். இந்த சம்பவத்தால் அதிர்ச்சியடைந்த மாணவ மாணவிகள் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் கொடுத்தனர். காவல்துறையினர் விசாரணை செய்து வந்த நிலையில் அந்த மாணவனை புதிய பேருந்து நிலையத்தில் அவர்கள் இறக்கிவிட்டு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஆசிரியர்கள் மாணவனை அங்கிருந்து மீட்டு புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை செய்தனர். அந்த விசாரணையில் ஏற்கனவே அந்த பள்ளியில் படித்த முன்னாள் மாணவனுக்கும் மோகனப்பிரியனுக்கும் இடையே முன் விரோதம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் இரண்டு நபர்களை செட்டப் செய்து மோகனப்பிரியன் பள்ளியிலிருந்து வெளியே வரும்போது அடித்து இருசக்கர வாகனத்தில் கடத்திச் சென்றதாகவும், ஏதும் பிரச்சனை வந்துவிடுமோ என்ற பயத்தில் புதிய பேருந்து நிலையத்தில் மாணவனை இறக்கிவிட்டு சென்றதாகவும் தெரியவந்தது.